வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம், உலகம், பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களின் குடும்பத்திலும் கிரகங்களிலும் இல்லங்களிலும் தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் பதிவினை ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் சதுஸ்திரிசம்ச சர்க்கா, சர்க்கமானது 34, ராவண நிச்சய கதனம். அதாவது அரக்கிகளிலேயே ரொம்பவும் தர்மத்தை கடைபிடித்து இருக்கக்கூடிய சரவை என்ற அரக்கியானவள் மகாபாவியாக இருக்கப்பட்ட அரக்கன் ராவணனுடைய மனதிலே இருக்கக்கூடிய உள்நோக்கத்தை பற்றி சீதா பிராட்டியாரிடம் சொன்னாலாம் என்கின்ற தலைப்பிலே முழு தமிழ் அர்த்தத்துடன் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகண அனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நம. ஸ்ரீமத் பலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் சதுஸ்திரிசம்ச சர்க்கா சர்க்கமானது 34. ராவண நிச்சய கதனம். அரக்கிகளிலேயே தர்மத்தையே கடைபிடித்து இருக்கக்கூடிய சரமை என்கின்ற அரக்கியானவள் மகா பாவியாக இருக்கக்கூடிய அரக்கனாகப்பட்ட ராவணனுடைய மனதில் அவன் உள்நோக்கமானது என்ன என்பதை பற்றி சீதா பிராட்டியாரிடம் சொன்னாலாம். அததாம் ஜாத சந்தாபாம் தேன வாக்கியேன மோகிதாம் சரமா ஹ்லாதயாமாச பிருத்திவீம் ஜௌரிவாம்பசா. இப்போ சீதா பிராட்டியார் மகா பாவியான ராவணன் சொன்ன அந்த சொற்களால் தன்னுடைய சிந்தையானது, சிந்தையினாக்க மூளை கலங்கி மனம் தவித்து கொண்டிருந்த ஸ்ரீ சீதா பிராட்டியாரை பார்த்த உடனே ஆகாயம் என்ன பண்ணித்தான், உடனே மழையை கொட்டினாராம் வருண பகவான். வறண்டு கிடந்த பூமிக்கு எப்படி அந்த ஜலமானது ஆறுதல் கொடுக்குமோ அந்த மாதிரி தன்னுடைய இனிய சொற்களால் சரமை என்கின்ற அரக்கியானவள் ஸ்ரீ சீதா பிராட்டியாருடைய உள்ளத்தை குளிரச் செய்தாளாம். ததஸ்தஸ்யா ஹிதம் சக்கியாஸ் சிகீர்ஷந்தி சகீவசா உவாசகாலே காலஜ்ஞா ஸ்மிதா பூர்வாபி பாஷினி. இந்த சரமைன்ற அரக்கி இருக்காளே, இந்த அரக்கி எப்படிப்பட்டவ அப்படின்னா மிகவும் சிரித்து கொண்டே புன்னகையுடன் இனிமையாக பேசக்கூடியவள். அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு பிரமாதா தன்னுடைய நடத்தையையும் நடத்தி கொள்ளக்கூடியவள். இப்பேற்பட்ட சரமை தன்னுடைய தோழியாகப்பட்ட ஸ்ரீ சீதா பிராட்டிக்கு நாம் நல்லதை செய்ய வேண்டும் என்று விரும்பி அந்த சமயத்திற்கு ஏற்றதான ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு தைரியமூட்டக்கூடிய சொற்களை சொன்னாலாம். என்ன சொன்னான் அப்படின்னா, உத்சகேயம் அகம் கத்வா தொத்வாக்யம் அசிதேக்ஷணே நிவேத்ய குசலம் ராமே பிரதிஷ்சந்தா நிவர்த்தித்தும் நகிமே கர்மமானாயா நிராலம்பே விகாயசி சமர்த்தோ கதிமன்வேதும் பவனோ கருடோ அபிவா. இப்போ சரமே சொல்கிறா சீதா பிராட்டியாட்ட கருங்கண்ணாலே, யாருடைய கண்ணிலும் படாமலும் நான் இந்த க்ஷணமே ஸ்ரீ ராமிராயிடம் சென்று நீ சௌக்கியமாக இருப்பதையும் நீ அவருக்கு என்ன செய்தியை சொல்லுகின்றாயோ அதையும் அவரிடம் கூறிவிட்டு திரும்பி வரக்கூடிய ஆற்றலானது எனக்கு இருக்கின்றது. பிடிப்பு ஏதுமற்ற ஆகாயத்தில் நான் மிகவும் வேகமாக செல்லும்போது இந்த வருணனோ இல்லை கருடனோ வாயு தேவனோ கூட என்னை பின்தொடர்ந்து வரவே முடியாது அப்படின்னாலாம் சரவை. யமம் புருவாணாம் தாம் சீதா சரமாம் புனரப்ரவீத் மதுரம் சலக்ஷணயா வாசா பூர்வம் சோகாபி பன்னையா. இந்த மாதிரி சரமையானவள் சீதா பிராட்டியார்கிட்ட பேசின உடனே துக்கத்தோடு பேசிய சீதா பிராட்டியார் சரமையை பார்த்து சொன்னாலாம், இப்போது மனம் திறந்து இனிமையான சொற்களால் சீதா பிராட்டியாராகப்பட்டவர் சரமைக்கு பதில் உரைத்தாளாம். என்ன சொன்னா அப்படின்னா, சமர்த்தா ககனம் கந்தும் அபிவாத்வம் ரசாதலம் அவகச்சாமிய கர்த்தவ்யம் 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 தே மதந்தரே. இப்போ சீதா பிராட்டியார் சொல்கிறா சரமை கிட்டக்க, மேலே இருக்கக்கூடிய ஆகாயம் மட்டும் இல்லை, கீழே இருக்கக்கூடிய பாதாளத்திற்கும் சென்று வரக்கூடிய திறமை படைத்தவள் நீ. அது எனக்கு நன்னாவே தெரியும். யாராலையுமே செய்ய முடியாத எந்த காரியத்தையும் நான் உனக்கு எந்த கட்டளை இட்டாலும் சரி, அதன் பொருட்டு நீ உடனேயே செய்வாய், செய்யக்கூடியவள் தான் என்பதையும் நான் அறிந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார்.
மத்பிரியம் யதி கர்த்தவ்யம் யதி புத்தி ஸ்திரா தவ ஞாதுமிச்சாமி தம் கத்வா கிம் கரோதீதி ராவணஹா. நீ இந்த சமயத்தில் எனக்கு ரொம்பவும் பிரியமான காரியத்தை செய்ய விரும்பினேன்னா சரமை சீதா பிராட்டியார் சொல்கிறா, அந்த விஷயத்தில் உனக்கு மன உறுதியானது இருந்தால் மகா பாவியாக இருக்கக்கூடிய அரக்கனாக இருக்கக்கூடிய அந்த ராவணன் இந்த அசோகவனத்திலேருந்து சென்ற பிறகு அந்த இடத்துல அவன் என்ன செய்து கொண்டிருக்கான், என்னதான் அவன் பண்ணுறான் அந்த இடத்துல அப்படின்றத உடனேயே தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எனக்கு பிரியமான தோழியே, இந்த உதவியை எனக்கு உடனடியாக செய்ய வேண்டும் அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார் சரமை கிட்டக. சகி மாயாபல குரூரோ ராவண சத்ரு ராவணா மா மோகயதி துஷ்டாத்மா வேதமாத்திரேவ வாருணி பிரத்யாவயதி மாம் நித்யம் வர்ஷா பயதி சாசகிருத் ராட்சசபி சுகோரபீர்யா மாம் ரக்ஷந்தி நித்யசகா. சீதா பிராட்டியார் சொல்கிறா சரமை கிட்டக்க, மாயையில் ரொம்பவும் வல்லவனாக இருக்கக்கூடியவனும் எதிரிகளை எல்லாம் அலற செய்யக்கூடியவனும் கொடுங்கோல் ஆட்சி செய்பவனும் கொடிய எண்ணம் கொண்டவனுமான மகா பாவியான அந்த ராவணன் வாருணி அப்படின்ற ஒரு மது வகை இருக்குது. அந்த மதுவென்ற பானத்தை அருந்திய உடனேயே அருந்தியவனினுடைய மதியை அது கெடுத்துரும் அந்த வாருணின்ற அந்த மது. அதுபோல் என்னுடைய மனதை அவன் கலங்க செய்கிறான். அந்த மதுவை சாப்பிட்டுட்டு எக்காலத்திலும் என்னை கண்காணித்து வரக்கூடிய பயங்கர தோற்றமுடைய அரக்கிகளை எல்லாம் கொண்டு அடிக்கடி என்னை பயமுறுத்திகிட்டே இருக்கான். அவளை பயமுறுத்திட்டே இரு அப்படின்னு விட்டு அவாக்கிட்ட உத்தரவு போட்டு போயிருக்கான். வாயில் வந்தபடியெல்லாம் என்னை ஏச சொல்கிறான் அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார். உத்விக்னா சங்கிதா சாஸ்மி ந ஸ்வஸ்தம்ச மனோமமா தத்வயா சாகம் உத்விக்னா அசோக வணிகாம் கதா.
சீதா பிராட்டியார் சொல்கிறா, நான் எப்போதுமே மன துடிப்போடையும் சந்தேகத்தோடையும் இருந்து கொண்டிருக்கேன். என்னுடைய மனசுக்கு நிம்மதியானது இல்லை. அசோகவனத்தில் இருக்கக்கூடிய நான் இந்த மகா பாவியாக இருக்கக்கூடிய அரக்கன் ராவனிடம் அவனிடம் உள்ள அச்சத்தினால ரொம்பவும் என்னுடைய உள்ளமானது துடித்து கொண்டு இருப்பவளாகவே நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார். யாகி நாம கதா தஸ்ய நிஷிதம் வாவி யத்பவேத் நிவேதயேதா சர்வம் தத்பரோமே சியாதனுக்கிரகா. இப்போ சீதா பிராட்டியார் சொல்கிறா சரமைன்ற அரக்கிக்கிட்ட, இந்த மகா பாவியாக இருக்கக்கூடிய இந்த ராவணன் இருக்கானே அரக்கன், அவனுடைய மந்திர ஆலோசனை எந்த மாதிரி இருந்தது, அந்த ஆலோசனையில் முடிவாக என்ன தீர்மானிக்கப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ உடனடியாக தெரிந்து கொண்டு எனக்கு சொன்னேன், என்கிட்ட சொல்வாயேயானால் அதுவே எனக்கு நீ செய்யக்கூடிய பேர் உபகாரமாகும் சரமை அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார். சாத்வேவம் பிரவதீம் சீதாம் சரமா வல்குபாஷினி உவாச வதனம் தஸ்யா சப்ரசந்தி பாஷ்ப விக்லவம். உடனே இந்த அரக்கியாகப்பட்ட சரமை இருக்காளே, ரொம்பவும் பிரமாதமாக இனிமையாக பேசக்கூடியவள், சீதா பிராட்டியா இந்த மாதிரி மேற்கண்டவாறு பேசியதை கேட்டுட்டு தன்னுடைய முகத்தில் கண்ணீரானது வழிஞ்சுதான். அந்த வழிந்த கண்ணீரை துடைத்தவாறு கூறினாளாம் சரமை அரக்கியானவள். ஏஷதே யத்யபி பிராயஸ் ததா கச்சாமி ஜானகி கிரஹ்ய சத்ரோரபீர் ரபிப்ராய முபாவிருத்தாம் ச பஷ்யமாம். இப்போ சரமே சொல்கிறா சீதா பிராட்டியை பார்த்து, ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய குமாரத்தியே, இதுதான் உன்னுடைய விருப்பம் என்றால் நான் அதன் பிரகாரமே ராமனிடம் செல்கிறேன். எதிரியுடைய நோக்கத்தை அறிந்து கொண்டு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் நான் திரும்பி வருவதை நீ பார்க்கத்தான் போகின்றாய் அப்படின்னாலாம். ஏவமுக்தா ததோ கத்வா சமீபம் தஸ்ய ரக்ஷசः சுஸ்ராவ கதிதம் தஸ்ய ராவணஸ்ய மைந்திரினஹா. இந்த மாதிரி அரக்கியானவள் சரமையானவள் சீதா பிராட்டியார்கிட்ட சொல்லிவிட்டு அந்த அரக்கனாகப்பட்ட ராவனுடைய அரண்மனையை அடைந்து அந்த இடத்துல அமைச்சர்களோடு கூட ராவணன் விவாதித்தவைகளை எல்லாம் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டாளாம். சாஸ்ருத்வா நிச்சயம் தஸ்ய நிச்சயஜ்ஞா துராத்மனஹ புனரேவாகம் அக்ஷிப்ரம் அசோக வணிகாம் ததா சா பிரவிஷ்டா புனஸ்தத்ர ததர்ச ஜனகாத்மஜாம் பிரதீக்ஷமாணாம் சுவாமேவ பிரஷ்டபத்மாமிவ ஸ்ரீயம். துஷ்டனாக இருக்கக்கூடிய இந்த ராவனுடைய தீர்மானத்தை ஒற்று கேட்டு அறிந்து கொண்ட சரமையானவள் உடனே அசோகவனத்துக்கு திரும்பி வந்து சேர்ந்தாளாம். அவ திரும்பி வந்த உடனேயே அசோகவனத்திற்குள் புகுந்து தன்னுடைய வரவை எதிர்பார்த்து கொன்று இருக்கக்கூடியவளும் தாமரை மலரை துறந்துவிட்டு வந்த செல்ல திருமகள் போன்று இருக்கக்கூடியவளுமான ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய குமாரத்தியாகப்பட்ட ஸ்ரீ சீதா பிராட்டியாரை சரமை என்ற அரக்கியானவள் கண்டாளாம். தாம் து சீதா புனப்பிராப்தம் சரமாம் வல்குபாஷினீம் பரிஷ்வஜ்ய ச சுஸ்னிக்தம் ததௌ ச ஸ்வயமாசனம். அதாவது இந்த அரக்கை சரமை இருக்கால பிரமாதமாக தேனொழுக பேசுவோம், அதில் பிரமாதமாக வல்லமை படைத்தவள். அந்த சரமையானவள் திரும்பி வந்தை பார்த்த சீதா பிராட்டியார் அவளை பார்த்ததுமே அப்படியே கட்டி தழுவி கொண்டாளாம்.
அந்த சரமையானவள் உட்காருவதற்காக சீதா பிராட்டியார் தானே ஒரு இருக்கையை வந்து நீ இந்த இடத்துல உட்காந்துக்கோ அப்படின்னுட்டு அந்த இருக்கையை வந்து காட்டினாலாம், இடத்தை காட்டினாலாம். இஹாசீனா சுகம் சர்வம் ஆக்ஞாஹி மம தத்வதா குரூரஸ்ய நிச்சயம் தஸ்ய ராவணஸ்ய துராத்மனஹ. ஆசனத்தில் அந்த சரமையானவள் உட்கார்ந்து கொண்டு கொடிய செயலையும் கொடிய எண்ணமும் கொண்ட அந்த தீயவனாகப்பட்ட அரக்கன் ராமனுடைய சபையில் என்னென்னலாம் நடந்ததோ அவற்றையெல்லாம் நடந்தவாறே எனக்கு கூறு அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார் சரமை கிட்டக்க. ஏன் முக்தாது சரமா சீதையா வேபமானயா கதிதம் சர்வமாசஷ்ட ராவணஸ்ய சமந்திரணஹா. இப்போ சொல்கிற சரமையானவள் வைதேகி, இந்த அரக்கனாகப்பட்ட ராவனுடைய தாயார் இருக்காரே கைகசி, அதாவது ராவனுடைய தாயார் பேர் வந்து கைகசி. அந்த கைகசியும் வயதிலேயே மிகவும் முதிர்ந்த அமைச்சரான அவித்தர், அந்த அமைச்சர் என்பவரும் சீதையே உன்னை விட்டுவிடும்படி மிக தெல்ல தெளிவாக ராமனிடம் அவர்கள் எடுத்து கூறினார்கள் அந்த சபையில். ஜனன்யா ராட்சசேந்திரோவை துவன்மோக்ஷார்த்தம் பிருகத்வசா அவேதேன ச வைதேகி மந்திவிருத்தேன போதிதா. தீயதாம் அபிசத்கிருத்யா மனுஜேந்திராய மைதிலி நிதர்சனம் தே பர்யாப்தம் ஜனஸ்தானே யதத்புதம். மானுடர்களேயே, அதாவது ராமனுடைய தாயாரும் வயது முதிர்ந்த அமைச்சரும் ராவணங்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? மானுடர்களே சிறந்தராக இருக்கக்கூடிய ராமனிடம் சீதையை உடனடியாக திரும்ப கொண்டு போய் ஒப்படைத்து விடு. எதுக்காக உன்கிட்ட சொல்கிறேன்னா ராவணா, அந்த ராமன் இருக்கானே, நம்மால் நினைத்து பார்க்க கூட முடியாத அளவிற்கே வீரம் படைத்தவர். அது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன்னா, ஜனஸ்தானத்தில் நம்ப முடியாத ஒரு அருஞ்செயலை வந்து செஞ்சு காட்டினாரே, அதுவே போதுமான சான்றாக இருக்கும் அப்படின்னாலாம். அப்படின்னுட்டு ராவனுடைய தாயாரும் அமைச்சரும் அவங்ககிட்ட சொன்னான் அப்படின்னு சரமை வந்து சீதா பிராட்டியார்கிட்ட சொன்னாலாம். லங்கம் ச சமுத்திரஸ்ய தர்சனம் ச ஹனுமதா வதம் ச ரட்சசாம் யுத்தே க குர்யான் மானுஷோ புவி. அந்த சமயத்தில் அந்த அரசவையில் ராவனுடைய தாயாரும் அமைச்சரும் ராவணங்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா சீதை? அந்த ராமங்கிட்ட மட்டும் இல்லை, அவர்கிட்டக்க வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் கூட பிரமாதமான அற்புத சக்தியானது இருக்கு. அதுக்கு ஒரு காரணத்தை நான் சொல்லட்டுமா? வானரங்கள்லேயே ஹனுமான் இந்த பெருங்கடலை வந்து தாண்டி வந்து இங்கே அசோகவனத்தில் இருக்கக்கூடிய சீதையையும் பார்த்து பேசிவிட்டு அதுக்கு பின்னால் போரில் பலவிதமான அரக்கர்களையும் கொன்றானே, இவ்வாறு செய்யக்கூடிய இன்னொரு மனிதனை வந்து இந்த உலகத்தில் வந்து யாராவது இருக்கானா ராவணா அப்படின்னு அவன்கிட்ட கேட்டா தாயாரும் அமைச்சரும் கேட்டார்கள் அப்படின்னாலாம் சரமை சீதா பிராட்டியார்ட்ட. ஏவம் ச மந்திரி விருத்தேனா மாத்ராச பகுபாஷிதா ந துவாம் உத்சகதே மோக்துமர்த மர்தபரோ யதா. இந்த மாதிரி அரசவையில் சீதா பிராட்டியார் மூத்த அமைச்சர்களாலும் பெற்றெடுத்த தன்னுடைய தாயாராலும் ஆணித்தரமாக எழுத்துரைக்கப்பட்ட பின்னாலும் மகா பாவியாக இருக்கக்கூடிய அந்த ராவணன் செல்வம் சேர்ப்பதிலே பேராசை உள்ளவனோ பொருளை எவ்வாறு கட்டி காப்பானோ அதுபோல் அவன் என்ன சொல்லிட்டான், உன்னை வந்து விட்டு விடுவதற்கு அவன் கொஞ்சம் கூட அந்த இடத்துல இணங்கவே இல்லை, நீங்கள் யார் எனக்கு சொல்கிறது அப்படின்ட்டு கேட்டான் ராவணன். நோ சகத்யம் ருதோ மோக்தும் யுத்தே துவாமிதி மைதிலி சமாத்தியஸ்ய திசம்சஸ்ய நிச்சயோ ஏஷ வர்த்ததே.
சரமை சொல்கிற சீதா பிராட்டியார்ட்ட, மைதிலி, அப்போ ராவணன் சொன்னான் தன்னுடைய தாயார்கிட்டையும் மூத்த அமைச்சர்கிட்டையும், போர் செய்து மரணம் அடைந்தாலும் செஞ்சு, நான் போரில் மரணம் அடைந்தாலும் சரி, என்னோட உயிர் உள்ள வரையில் அந்த ராமங்கிட்டக்க இந்த சீதையை நான் திருப்பி கொடுக்கவே மாட்டேன் என்பதுதான் இந்த அமைச்சர்கள் புடைசூழ வீற்றிருந்த அந்த கொடியவனாகப்பட்ட ராவணனுடைய தீர்மானமாக இருக்கின்றது சீதே அப்படின்னாலாம். ததேஷா நிச்சிதா புத்தி மிருத்யுலோபாது வஸ்திதா பயான்ன சக்தஸ்துவாம் மோக்தும் அனிரஸ்தஸ்து சம்யுகே ராட்சசானாம் ச சர்வேஷாம் ஆத்மனஸ்ய வதேனஹி. இப்போ சரமே சொல்கிறா சீதா பிராட்டியார்ட்ட, மரணத்தை எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய அந்த ராவணன் இந்த தீர்மானத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கான். போரில் எல்லா அரக்கர்களும் அவனும் வீழ்த்தப்பட்டாலே ஒழிய வெறும் பயமுறுத்தல்களால் உன்னை அவன் கொஞ்சம் கூடவே விடுவிக்க மாட்டான் சீதை. எல்லாரும் அழிஞ்சு போனோம், அப்போ தான் நீ ராமபிரானோட சேருவ அப்படின்னாலாம். நிகத்திய ராவணம் சங்கே சர்வதா நிசிதை சரைஹி பிரதிநேஷ்யதி ராமஸ்துவாம் அயோத்தியாம் அசிதேக்ஷணே. இப்போ சரமே சொல்கிறா சீதா பிராட்டியாரை பார்த்து, கருங்கண்ணாலே இப்போ நடக்கக்கூட இந்த யுத்தத்தில் போரில் கூர்மையான பானங்களால் ராவணனை அவனுடைய படைகளும் கூட ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் முற்றிலுமாக அழித்துவிட்டு ஒழித்துவிட்டு இந்த ராமபிரான் உன்னை கண்டிப்பாக அயோத்திக்கு திரும்ப அழைத்துத்தான் செல்ல போகிறார் அப்படின்னாலாம் சரமை. ஏதஸ் மின்னந்தரே சப்தோ பேரிசங்க சமாகுலः ஸ்ருதோ வானர சைன்யானாம் கம்பயன் தரணீதலம்.
இவா பேசிகிட்டே இருக்கும் பொழுது இதற்கிடையில் என்ன ஆச்சு அப்படின்னா, வானரப்படையிலேருந்து பூமியை நடுநடுங்க செய்யக்கூடிய பேரிகை சங்கங்களினுடைய பேரொளியானது அந்த இடத்துல சரமையும் சீதா பிராட்டியாரும் கேட்டாளாம். ஸ்ருத்வா தூ தத் வானர சைன்ய சப்தம் லங்காகதா ராட்சச ராஜபிருத்தியாக நஷ்டோ ஜசோ தைன்ய பரீதசேஷ்டாக ஸ்ரேயோன பஷ்யந்தி நிருபஸ்ய தோஷைஹி. இந்த வானரப்படையினுடைய சிம்மநாதத்தை எல்லாம் கேட்ட அந்த இலங்கை மாநகர பட்டணத்தில் இருக்கக்கூடிய அரக்க மன்னனுடைய பணியாளர்கள் இருக்கா பார்த்தீங்களா, அரக்கர்கள், அவ எல்லாரும் தைரியம் இழந்து அவளுடைய மனமானது பேதலித்து அவளுடைய பணிகளை செய்ய ஆரம்பித்தாளாம். நம்மளுடைய மன்னனினுடைய குற்றத்தினால அவன் இந்த மகா பதிவிருத்தியாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டியாரை திருடி கொண்டு வந்ததுனால தங்களுக்கு கொஞ்சம் கூட நலன் விளைய போவதே கிடையாது அப்படின்றத அனைத்து அரக்கர்களும் உணர்ந்து கொண்டார்களாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே யுத்தாண்டே சதுஸ்திரிசம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயண யுத்தகாண்டத்தில் 34வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.